கோவை துடியலூர் அடுத்துள்ள வடமதுரை தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பில் கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி மற்றும் கோவை பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். கூட்டத்திற்கு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் முன்னாள் கோவை மாவட்ட செயலாளர் அலாவுதீன் மற்றும் உறுப்பினர்கள் எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுகவில் இணைந்தனர். பின்னர் கூட்டத்தில் பேசிய எஸ் பி வேலுமணி, பிஜேபி கட்சியில் நிற்கும் அண்ணாமலை மற்றும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை விமர்சித்தார். அனைத்து பூத்களிலும் பூத் ஆட்கள் போட்டுவிட்டு அண்ணாமலை தேர்தலுக்கு நிற்கட்டும், ஏனென்றால் அந்த கட்சியில் பூத் ஆட்கள் போடவே யாரும் இல்லை. எனவே கோவை தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரன் தான் வெற்றி பெறுவார் என்று கூறினார். கூட்டத்தில் அதிமுக கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
முக்கியமான தொகுதி கவுண்டம்பாளையம் தொகுதி. ராமச்சந்திரன் வெற்றிக்கு உறுதியாக இருக்கக்கூடிய தொகுதி கவுண்டம்பாளையம் தொகுதி. தமிழகத்திலேயே பெரிய இரண்டாவது தொகுதி கவுண்டம்பாளையம் தொகுதி. அதான் முக்கியம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா அதிகமான வாக்குகள் கிட்டத்தட்ட நானூத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து பூத்து இல்லைங்களா? நானூத்தி முப்பத்தி ஐந்து பூத்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் பெரிய தொகுதி. ஆகவே கடந்த முறை அருண்குமார் நிற்கும் போது பாத்தீங்கன்னா அடிக்கடி அவர் போன்ல பேசிட்டே இருப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சரியா போயிட்டு இருப்பார். அப்படி முதல்ல சொன்ன மாதிரி எல்லாம் உங்களுடைய ஆதரவு. பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால் கவுண்டம்பாளையம் தொகுதியில அத்தனை வெற்றிக்கும் காரணம் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னைக்கு எல்லாம் அமைச்சர்லாம் வர்றதுன்னா இன்னைக்கு அவங்க உருவாக்குறது யார்? நீங்க எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. அருண்குமார் போன சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வழக்கு இருந்தார். இந்த மாதிரி சொந்த தொகுதியே என்னுடைய பொதுச்செயலாளர் வாங்கி கொடுக்கும்போது நான் அடிக்கடி பேசிட்டே இருந்தேன். இல்லைங்க ஒரு பிரச்சனை சரியா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் சரியா வேலை செய்யறாங்க, மாநிலம் கரெக்டா வேலை செய்யறாங்க, கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி போட்டு கடைசியில வெற்றி. அதுக்கு முன்னால் இங்க ஒரு ஒரு சட்டமன்ற வேட்பாளராக போட்டி வெற்றி பெற்றார் ஒருத்தர். நம்ம இல்ல, உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இங்க இருந்தாலும் போயிட்டாங்க கட்சிக்கு துரோகம் பண்ணி. அப்ப அந்த மாதிரி வாங்குறத விட அதிகமா வாக்கு வித்தியாசத்துல அருண்குமார் வெற்றி பெற்றார். அதுக்கு நீங்க தான் காரணம். இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர் நீங்க தான். ஆகவே ராமச்சந்திரன் அவர்கள் வெற்றிக்கும் பெரிய தொகுதி, அதிக தொகுதியான அத்தனை பொறுப்பாளர்களும் நீங்க தான் காரணம் வெற்றி பெற வாய்ப்பு.
இன்னைக்கு களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய ராமச்சந்திரன் அருமை சகோதரர்கள் உங்களுக்கு தெரியும். சிங்கை கோவிந்தராஜன் நீங்க எல்லாம் பழகி இருப்பீங்க. அவர் மாவட்ட செயலாளர் இருக்காரு, தொண்ணூத்தி ஒன்று எம்எல்ஏ இருந்தாரு. அவருக்கு திருமணம் செய்து வைத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே போல ராமச்சந்திரனுக்கு பேர் வைத்தது புரட்சி தலைவர் அம்மா. தலைவர் பேர் ராமச்சந்திரன் வச்சது அம்மா. ஆகவே கட்சி குடும்பம், கட்சி குடும்பத்துல நல்லா உழைத்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாயில மாசம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம். அதையெல்லாம் விட்டுட்டு வந்து புரட்சி அம்மாவை பார்த்து நேரம் பார்த்து கட்சியில சேர்ந்து பொறுப்பு வாங்கிட்டு வந்தாரு தம்பி ராமச்சந்திரன். அவை களத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்ல யார் நமக்கு போட்டி? திமுக. திமுக நான் போட்டி இல்லை. திமுக யார் வேட்பாளர்? யார்? ராஜ்குமார் யாரு? நம்ம கிட்ட வந்து இன்னைக்கு சேமன்ல மேயர் இருக்கும்போது மண்டல தலைவர், அதுக்கப்புறம் கவுன்சிலர் வாய்ப்பு, அதுக்கப்புறம் கட்சியில மாநகரி பல்வேறு பொறுப்புகள், மாவட்ட செயலாளர், கடைசியா மேயர், இதெல்லாம் கொடுத்து அழக பார்த்து அண்ணா திமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின அற்புதமான இயக்கம் அண்ணா திமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்தது யார்? புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அம்மா அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணிட்டு திமுக போய் சேர்ந்துட்டு வேட்பாளர் நம்மளால விட்டுருவாங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடவுளா இருக்காங்க, மேல அம்மா கடவுளா இருக்காங்க, சும்மா விட்டுருவாங்களா? எங்க அவருக்கு போட்டியே இல்லை. திமுக எப்ப ஆறு தொகுதி இருக்கு, ஆறு தொகுதி ஆளே இல்லையா உங்களுக்கு? திமுக ஆளே இல்லையா உங்களுக்கு? கேட்டு இருப்பாங்க, ஆளே இல்லை திமுக. அதான் கணக்கு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினரா அந்த கட்சியில கஷ்டப்பட்டவங்க ஆளே இல்லை உங்களுக்கு. அப்ப திமுக நிலைமை என்னன்னு பாருங்க கோயம்புத்தூர். அப்படிதானே கணக்கு. திமுக யாருக்கு வாய்ப்பு இல்லாம இங்கிருந்து ஓடி போன ஒருத்தர் வாய்ப்பு. ஆக அவர் நமக்கு ராமச்சந்திரன் போட்டி போட முடியுமா? நம்ம போட்டி போட முடியுமா? சரி, திமுக போ. சரி, அடுத்தது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியில யாரு தலைவர்? இன்னைக்கு அண்ணாமலை அந்த கட்சியோட தலைவர். சரி, அவர் எப்படி போட்டிக்கு வர முடியுமா? போட்டிக்கு வர முடியுமா? கரூர்ல போனவர் என்ன? கரூர்ல இருந்து இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் நிற்கிறார். சரி, இந்த கட்சிக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு மூன்று பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்சி எப்படி போட்டிக்கு வர முடியும்? ஃபர்ஸ்ட் அந்த கட்சி வந்து எல்லா பூத்துலையும் பூத்துக்கு ஆள் போட்டு அவங்க போட்டிக்கு இருக்கு. பூத்துக்கு ஆள் இருக்காங்க. இதான கணக்கு. ஆகவே போட்டிக்கு அது கணக்கிலே இல்லை. அது வந்து நமக்கு போட்டி திமுக அண்ணா திமுக. ஆகவே இன்றைக்கு ராமச்சந்திரனுடைய வெற்றி கண்டிப்பாக உறுதி, மாற்றுகிறது.
ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுக்காக திமுக ஓட்டு போடணும், எதுக்காக மக்கள் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போடணும்? திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு காரணமே இல்லை. இதுக்கு முன்னால் திமுக கூட்டணி ஓட்டு போட்டு ஒரு எம்பி அஞ்சு வருஷமா இங்க இருக்காங்கன்னு தெரியல, அஞ்சு வருஷமா தெரியல. சரி. அதுக்கப்புறம் இன்னைக்கும் திமுக ஓட்டு போட்டா என்ன பண்ண போறாங்க? தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கை இவங்க என்னமோ பிரதமரா வர்ற மாதிரி கொடுக்குறாங்க. தேர்தல் அறிக்கை பொய் பொய்யா பேரு. சட்டமன்ற தேர்தலில் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க, உருப்படியாக நிறைவேற்றல. இன்னைக்கும் அதே பொய்யை சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, திமுக மூணு வருஷத்துல இந்த கவுண்டமலை தொகுதிக்கு ஏதாவது திட்டம் கொடுத்துருக்காங்களா? ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு, நம்ம போட்ட ரோடு மட்டும் தோண்டிட்டான். நம்ம கொடுத்த கடைசியாக நம்முடைய அருண்குமார் நிறைய ரோடுக்கு வாங்கி வாங்கி கேட்டு வாங்கினாரு. ஐநூறு ரோடு வாங்கி வாங்கி ரெண்டு விட்டோம். அது போல ரத்து பண்ணிட்டோம், கேன்சல் பண்ணிட்டோம். போனா நம்ம கொண்டு வந்த திட்டங்கள் எத்தனை திட்டங்கள்? கூட்டுக்குடி திட்டம் நம்ம கொண்டு வந்தோம், கொண்டமலை தொகுதி அப்படின்னாரு. யூஜி திட்டம் நம்ம கொண்டு வந்தோம். அதே போல பாத்தீங்கன்னா சாலை, பாலங்கள், கூட்டுக்குடி திட்டம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது மட்டும் மருத்துவமனை, அதே போல ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சொல்லிட்டே போலாம். ஆறு புதிய கல்லூரி, தாலுகா அலுவலகம், இன்னைக்கு எத்தனை திட்டங்கள் சொல்லி அடுக்குமாடி குடியிருப்பு கவுண்டம்பாளையத்தில் தான் நிறைய இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்பு.